ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இரண்டு பக்கங்கள். இன்பம் சிரிப்பையும் துன்பம் அழுகையையும் வரவழைக்கிறது. உண்மையான நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ இன்பத்தை பகிர்ந்து கொண்டால் இரண்டு மடங்காகிறது. துன்பத்தை பகிர்ந்து கொண்டால் பாதியாக குறைகிறது. நமக்கு பிடித்த செயல்களில் உள்ள துன்பங்களை மனம் கண்டுகொள்வதில்லை. நமக்கு பிடிக்காத செயல்களில் உள்ள சிறு துன்பங்களையும் மனம் ஏற்றுக்கொள்வதில்லை மற்றும் சகித்துக் கொள்வதும் இல்லை. பக்குவமுடையவர்கள் இன்பங்களையும் துன்பங்களையும் சமமாகவே பார்ப்பார்கள். பக்குவத்தின் முதிர்ந்த நிலை துன்பத்திலும் சிரிப்பது. திருக்குறளில் இடுக்கண் அழியாமை என்றொரு அதிகாரம் உண்டு. இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். துன்பம் வரும்போது சிரி, அதுதான் துன்பத்தை வெல்லும் வழி என்றார் திருவள்ளுவர். துன்பத்தில் சிரிக்க முடியுமா? அப்படி சிரித்தால் அவர்களை இந்த உலகம் எப்படி பார்க்கும்? இவருக்கு மனநலம் ஏதும் பாதிக்கப்பட்டுள்ளதா என்று தானே பார்க்கும். வெள்ளம் போல பெரிய துன்பத்தையும் மன வலிமையால் வெல்லலாம். துன்பத்தில் கலங்காதவர் துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பார்கள். காலை போன்ற விடாமுயற்சியுடையவனிடம் துன்பமே துன்பப்படும். தொடரும் துன்பமும் மன வலிமையுடையவனிடம் துன்பம் கொள்ளும். செல்வத்தால் பெருமிதம் கொள்ளாதவர் வறுமையில் வருந்த மாட்டார். உடல் துன்பம் தரும் என உணர்ந்தவர் அதற்காக கலங்க மாட்டார்கள். இன்பத்தை விரும்பாமல் துன்பத்தை இயல்பு என்பவருக்கு ஏது துன்பம்? துன்பத்தில் கலங்காதவரை பகைவரும் விரும்புவர். துன்பம் வரும்போது அழுகைதானே வரும், சிரிப்பு எப்படி வரும் என்கிறீர்களா? நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டால் துன்பத்திலும் சிரிக்க முடியும். நேர்மறை எண்ணங்களுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் இடையிலான போராட்டம்தான் நம் வாழ்க்கை. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், தீமை செய்தவரும் வெட்கப்பட நன்மை செய்துவிடு என்ற குறளை ஆழ்ந்து நோக்கினால், தங்களுக்கு ஒருவர் இன்னா செய்தால் அதை பொறுத்து கொண்டு இன்னா செய்தவர் வெட்கப்படுமாறு அவருக்கு நன்மை செய் என்று மட்டும் சொல்லாமல் செய்து விடல் என்றார். விடல் என்ற சொல் உனக்கு அவர் இன்னா செய்ததையும் மறந்துவிடு, நீ அவருக்கு இனிய செய்ததையும் மறந்துவிடு, எதையும் மனதில் தூக்கி சுமக்காதே என்ற அறிவுரையாகவே தோன்றுகிறது. மனதில் தூக்கி சுமப்பதால் தான் இன்பம் துன்பம் என்பன சில நேரங்களில் இரு மடங்காக தெரிகின்றன. அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக்கடை. பிறர் துன்பத்தையும் தன் துன்பமாக நினைப்பதே அறிவின் பயன். ஒருவர் கால் தவறி கீழே விழுந்துவிட்டால் அவரை பார்த்து சிரிப்பவர்கள் சில பேர், உதவுபவர்கள் சில பேர், அறிவுரை சொல்பவர்கள் சில பேர், உடனே தம் திறன் பேசி எடுத்து அதை பதிவு செய்ய முயற்சி செய்வோர் சிலர். இன்னொருவரின் துன்பத்தை பலவாறு எதிர்கொள்கிறோம். ஆனால் அறிவுடையவர்கள் இன்னொருவரின் துன்பத்தையும் தம் துன்பமாகவே கருதுவர்.
சொர்க்கம், நரகம் இரண்டும் எங்கோ இல்லை. நம் நேர்மறை எதிர்மறை எண்ணங்களாலேயே இவ்விரண்டும் தீர்மானிக்கப்படுகின்றன. இன்பமும் துன்பமும் கலந்ததே வாழ்க்கை. துன்பம் வரும்போது சிரி என்றார் வள்ளுவர். துன்பத்தை எதிர்கொள், துன்பத்தை இன்பமாக காண், இன்னாததுதான் உலகம், அதில் இனியவை காண்பர் உலகின் இயல்பு உணர்ந்தோர் என்றார் புறநானூற்றில் பக்குடுக்கை நன்கணியார் என்ற புலவர். இனியது என்பது இன்பமானது, இன்னாதது என்பது துன்பமானது என நாம் வரையறை செய்து வாழ்ந்து வருகிறோம். நம்மை சுற்றி நாம் வாழும் வாழ்க்கையில் கணக்கிலடங்காத இன்பமும் துன்பமும் நிறைந்திருக்கிறது. இன்பம் வந்தபோது மகிழும் மனது துன்பம் வந்தபோது துவண்டு போகிறது. எதிர்மறை எண்ணங்கள் நம்மை துவளச் செய்யும், நேர்மறை எண்ணங்கள் நம்மை எழச் செய்யும். நாம் எதிர்பார்ப்பது போல வாழ்க்கை எப்போதும் அமையாது. எதிர்பாராத நிகழ்வுகளின் தொகுப்பே வாழ்க்கை. இன்பம் துன்பம் என்பதற்கான அளவீடு அதனை நாம் எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பதிலேயே அமைகிறது. துன்பம் நாம் வரவழைத்துக் கொள்வது, இன்பம் எப்போதும் நம்மோடு இருப்பது. நம்மிடம் இருக்கும் இன்பங்களை நாம் பல நேரம் உணர்வதில்லை. எப்போதாவது வரும் துன்பங்களை மட்டும் எப்போதும் எண்ணி வருந்துகிறோம். துன்பங்களை நினைத்து பார்ப்பது இரண்டு முறை துன்பப்படுவதற்கு சமமானது. உறங்குவது போன்றது மரணம், விழிப்பது போன்றது பிறப்பு. இத்தகைய வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே இருக்க வேண்டும் என நினைப்பது பேராசை. துன்பம் வந்தால் இன்பத்தைப் போல ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். தாமரை இலையில் நீர்த்துளி போல வாழ்பவர்கள் இன்பத்தில் மகிழ்வதும் இல்லை, துன்பத்தில் கலங்குவதும் இல்லை. இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பத்தால் மகிழாதவனுக்கு துன்பத்தில் துயரம் ஏற்படுவதில்லை என்ற திருவள்ளுவரின் சிந்தனையை உணர்வோம். இதுவும் கடந்து போகும் என்று துன்பங்களை சிரித்துக்கொண்டே கடந்து செல்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.